அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு நடக்கப் போகின்ற ஒரு அதிசயம், அதுவும் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்கப் போகும் யோகம். காரணம், உங்களுடைய நட்சத்திர அதிபதியை ராசிநாதன் பார்க்கிறார். அதுவும் இந்த வருடம் முழுவதுமே பார்க்கப் போகிறார். இதனால் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய காலம் காத்து கொண்டிருக்கிறது, பொற்காலம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி என்றாலே காலபுருஷ தத்துவப்படியே ஒன்பதாம் வீடாக வரக்கூடியது. ஒன்பது என்பதே ஒரு பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். தானும் நல்லா இருக்க வேண்டும், மற்றவர்கள் தன்னை விட நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். எதிரிக்கு கூட இரக்கம் காட்டக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். ஆன்மீகம் மற்றும் மத வழிபாட்டில் நம்பிக்கை உடையவர்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அவர் இப்பொழுது எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஐந்தில் மேஷத்தில் இருக்கிறார். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் ketu பகவானுக்குரிய நட்சத்திரங்க. ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற பொழுது ketu திசை, அதன் பின்பு சுக்கிர திசை, இப்படி தசாபுத்தியின் அடிப்படையில் நடக்கும். திசை என்பது உங்களுக்கு ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கும். ராசிநாதன் என்பது உடலை குறிக்கும். நட்சத்திர அதிபதி என்பது உணர்வுகளை குறிக்கும். உங்களுக்கு கிடைக்கப்போகிற முழுமையான வெற்றியை கொடுப்பது. அப்போது உங்களுடைய நட்சத்திராதிபதி யார்? ketu பகவான். அவர் எங்கே இருக்கிறாரு? கன்னியில் இருக்கிறார். ராசி அதிபதி ஐந்தில் மேஷத்தில் இருக்கிறார். ஆனால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரலுக்கு பின் அவர் ரிஷபத்திற்கு அடியெடுத்து வைக்கப் போகிறார் உங்களுடைய ராசிநாதன். அப்படி அடியெடுத்து வைக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். வருடம் முடியும் வரை அவர் கேதுவை பார்த்து கொண்டுதான் இருக்கப் போகிறார். ராசிநாதன், அதாவது தனுசு ராசிக்கு அதிபதி குரு, அவர் நட்சத்திர அதிபதியான கேதுவை பார்த்து கொண்டிருக்கப் போகிறார். குரு பார்க்க கோடி நன்மைகள் கிடைக்கும் என்று ஜோதிடம் சொல்கிறது. அதனுடைய அடிப்படையில் இந்த வருடம் யாருக்கும் கிடைக்காத ஒரு யோக பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. ஸோ இந்த அமைப்பு எந்த இடத்துலேருந்து நடக்குது அதை நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆறில் குரு பகவான் இருந்து பத்தில் இருக்கும் கேதுவை பார்க்கிறார். அப்போது உத்தியோகத்திலும் தொழிலிலும் எதிர்பாராத ஒரு லாபமும் முன்னேற்றமும் மாற்றமும் நிச்சயம் உறுதி. விபரீத மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். விபரீத ராஜயோகம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஸோ அரசு வேலைக்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. சொந்த தொழில் தொடங்குபவர்களுக்கு அதனுடைய உத்வேகம், அதனுடைய நுணுக்கம் தெரிந்து கொள்வீர்கள். ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை அப்படின்ற ஒரு விஷயங்கள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில். Velinadu சம்பந்தமான தொழில் வாய்ப்புகள், வேறு மாநிலத்திலிருந்து பொருட்களை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்வது, உற்பத்தி தொழிற்சாலை மற்றும் தொழில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை கற்றுத் தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள். மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிக்கின்ற பொழுதே வேலையினுடைய உத்தரவாதம் கிடைத்துவிடும். சரிங்களா? ஸோ கடன், நோய், எதிரி இந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு இந்த வருடம் குறையும். மேலும் நட்சத்திர அதிபதியை குருவான் தனக்காரகன் பார்க்கிறார், சுபகிரகம். அப்போது கண்டிப்பாக மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு thirumana thadai இந்த வருடம் நீங்கும். ஏன்னா பொதுவாகவே மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆவதற்கு டிலே ஆகும். ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா சுபகாரகன், தனக்காரகன் மற்றும் உங்களுடைய ராசிநாதன் அதற்கு ஒத்துழைப்பு தருகிறார். அப்போது எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் தடைகள் விலகி மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு திருமண யோகமும், புத்திரக்காரகன் குருவான், அதனால் புத்திரம் அதாவது குழந்தை பாக்கியமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் தடை இல்லை. இந்த குருவான் கார், வண்டி வாகனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ கார் சம அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மந்திரி கிரகம், ராஜ மந்திரி கிரகம் சொல்லுவாங்க. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வேலைக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. டீச்சிங் லைன், கல்வித்துறையில் பணியாற்றுவதற்கும், நிதித்துறை, நிதினா பேங்க், பேங்க் போன்ற இடங்களில் பணியாற்றுவதற்கும், அரசு கஜானாவில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஸோ மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதேபோல் திருமண வாழ்க்கையில் சில திருப்பங்கள் நிச்சயமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ ஒரு வேறு ஒரு வீடு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் ஆறில் குருபான் போய் அமர்ந்திருக்கிறதுனாலையும் பத்தில் ketu வான் இருக்கிறனாலையும் வீட்டில் உள்ள வயதான முதியோர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. புதிதாக வீடு கட்டுவதற்கு பேங்க் லோனுக்கு ட்ரை பண்ணுறவங்க அந்த லோன் கிடச்சி நல்லபடியாக வீடு விஷயங்கள் நல்லபடியாக முடியும். ஸோ இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதனுடைய குருபவனுடைய பார்வை கிடைப்பதால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் திருமணம், குழந்தை போன்ற விஷயத்தில் தடைகள் இருந்தால் தடைகள் விலகும். ஆண் மூலம் அரசாளும் என்று சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையில் மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இரண்டு பேருக்குமே வேலை, உத்தியோகம், அரசு வேலை சம்பந்தமான விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், உங்களுடைய நட்சத்திராதிபதியான ketu, அதை குறிக்கக்கூடிய தெய்வம் என்றால் விநாயகர். ஸோ விநாயகருக்கு குறிப்பாக தேங்காயில் மாலை அல்லது சங்கட சதுர்த்தி அன்று வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை மட்டும் நீங்கள் பண்ணிக்கங்க. மற்றபடி மூலநட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மிகுந்த ஒரு யோகாலகட்டம். ஸோ மாற்றம் உறுதி, காத்திருங்கள், நிச்சயம் நடக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.